அனைவருக்கும் வணக்கம். Kozhipannai Chelladurai, Vision Cinema House, ஒரு ரியலான விஷனோட ஒரு தயாரிப்பாளர். ஒரு படம் ஜென்ரலாக நிறைய நிறைய பட்ஜெட் வச்சுருப்பாங்க, நிறைய டெக்னீஷியன், நிறைய ஆர்டிஸ்ட் வச்சுட்டு படம் பண்ணுவாங்க. அதை என்ன மாதிரி ப்ரெசன்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுலேருந்து ஆரம்பித்து, கதையிலேருந்து ஆரம்பித்து, சின்ன சின்ன விஷயங்களையும் ஒரு மிகப்பெரிய விஷனோட அருளானந்தன் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த ப்ராஜெக்ட் இப்போ நீங்கள் வந்து ஜோ ஒரு இனிஷியல் ஃபிலிம் பண்ணி ஒரு ஹிட்டு கொடுக்குறாங்க. அதுக்கு அடுத்தது வந்து Kozhipannai Chelladurai வந்து சீனு ராமசாமி சார் டைரக்ஷனில் ஒரு படம் பண்ணுறாங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ரெண்டு கதையை ஃபைனல் பண்ணி அதை ஸ்கிரிப்ட் டாக்டரிங் பண்ணி ஃபர்தராக எழுத சொல்லி ஒரு ஃபைனல் வெர்ஷன் வந்ததுக்கு பிறகு உனக்கு என்னென்னவெல்லாம் சப்போர்ட் வேணும் அப்படின்னு கேட்டு ஏகன்கிற ஒருத்தர் வந்து இந்த தமிழ் சினிமாவில் ஒரு முக்கியமான ஹீரோவாக வர்றதுக்கான அனைத்து விஷயங்களையும் ஒரு தகப்பனா, ஒரு தயாரிப்பாளராக மிக அருமையாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சீனு ராமசாமி சார் போட்டு வச்ச விதை, நம்ம மண்ணோட கலர், நம்ம மண்ணோட மக்கள், நம்ம விஜய் சேதுபதி சார் மாதிரி, சீனு ராமசாமி சார் மாதிரி ஒரு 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 வந்து விஜய் சேதுபதி சார் இங்கேருந்து போய் ஒரு பாலிவுட்ல எல்லாம் போய் கலக்கிட்டு வரும் பொழுது நிறைய தகப்பன்களுக்கும் நிறைய புதுமுகங்களுக்கும் ஒரு மிகப்பெரிய எனர்ஜி அண்ட் எனர்ஜியாக வந்து இந்த இண்டஸ்ட்ரியை அணுக முடியுது. இந்த மண்ணில் உள்ள மக்கள், இந்த மண்ணில் உள்ள மக்களுக்கான கதையை, இந்த மண்ணோட வாசம் உள்ள, இந்த மண்ணோட நேசம் கொண்ட ஒரு தயாரிப்பை ஒரு இயக்குனர் வந்து டைரக்ட் பண்ணும் பொழுது இந்த மண்ணுக்கான மக்களை வந்து கதை மாந்தர்களாக வச்சு பண்ணும் பொழுது ஒரு மிகப்பெரிய கனெக்ட் இருக்கும். சின்ன சின்ன விஷயங்களும் பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. படம் பார்த்துக்கிட்டு இருக்கேன். படம் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது சாங் போயிட்டு இருக்கு. ஒரு தங்கச்சி கல்யாணம் ஆனதுக்கு பிறகு அந்த சாங் பார்த்தோம் நம்ம. வீட்டுக்குள்ளே இருந்த கொலுசு சத்தம் போகும்போது கொலசாமியும் சேர்ந்து போயிடுச்சு. வீட்டுக்குள்ளே இருந்த கொலுசு சத்தம் வெளியில் போனோன்னே கொலசாமியும் சேர்ந்து போன மாதிரி இருந்துச்சு அப்படின்னாங்க. அடுத்தது பச்சரிசி வந்து ஒரு பச்சரிசியோட கலர் வந்து எல்லாம் மாறிடுச்சு அப்படி. ஏன் படம் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது ரொம்ப நாள் ஆச்சு இப்படி எல்லாம் லிரிக்ஸ் பார்த்து அப்படின்னு பார்த்தா கவிப்பேரரசு வைரமுத்து சாரோட வரிகளாக இருந்துச்சு. சீனு ராமசாமி சாருக்கு நன்றி. எங்கள் மண்ணோட மக்களோட வாழ்வியலை எந்தவித சமரசமும் இல்லாமல் சாதாரண மக்களுக்கான கலையை, சாதாரண மக்களுடைய கதையினை எடுத்து கொண்டாந்து இங்கே மேலே கொண்டாந்து சேர்க்குறீங்க. அவ்வளோ அற்புதமாக இருந்துச்சு. அதில் உள்ள ஒரு சின்ன சின்ன கேரக்டராக இருக்கட்டும், தம்பி ஏகனாக இருக்கட்டும், பிரிகடாவாக இருக்கட்டும், அவங்களுக்கு தங்கச்சியாக பண்ணவங்களா இருக்கட்டும், இது அது யதார்த்தத்திலிருந்து கொஞ்சம் கூட தள்ளி போகாத மிக அருமையான கதை நாயகர்களையும் அதில் உள்ள ஆர்டிஸ்டுகளையும் உள்ளே எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ரகுநந்தன் சார் ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருப்பாங்க, நான் ஒரு நல்ல படத்தோட நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணுவோம் சார் அப்படின்ற மாதிரி சொல்லி ஒரு அற்புதமான படத்தோட அதை பண்ணாங்க. யோகி பாபு சார், யோகி பாபு சாரோட படம், நான் அவரோட படங்கள் வரிசையாக நிறையா பண்ணிக்கிட்டு இருக்கேன். எனக்கு கோமாளி நான் படம் பண்ணியிருந்தேன். கோமாளி படத்தில் யோகி பாபு சாரோட போர்ஷன் எவ்வளவு பேசப்பட்டுச்சோ அதை விட அதிகமாக இந்த படத்தில் இவரோட போர்ஷன் பேசப்படும். அவ்வளோ அருமையாக வந்திருக்கு. ஒரு அவரை நெகிழ்ச்சியான சீன் வடிவமைப்பு, அதை வந்து டெலிவர் பண்ண விதமாகட்டும், ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு படமாக இருக்கும். இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைய வேண்டும் என்று இறைவனை வேண்டிக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி. அவர் எமோஷனில் ரொம்ப ஷார்ட்டாக பேசிட்டு வச்சாரு, அப்பவே தெரிஞ்சிச்சு. ஏன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் மிக சரளமாக பேசக்கூடிய ஒரு நம்ம ஜோவில் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் பேசினாரு, அது ஏதோ படம் பார்க்குற மாதிரி இருந்துச்சு. எமோஷனில் 2 நிமிஷத்தில் பேசிட்டு இறங்கியிருக்காரு. அவருக்கும் வாழ்த்துக்கள்.
ஆனால் இந்த படம் நல்லா இருக்கும்ண்ணே, அது சக்ஸஸ் மீட்ண்ணே.